அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் செப்டம்பர் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, சதுர்த்தி திதி, மகாலய பட்சத்துல சதுர்த்தி திதி அனுஷ்டானம் இன்றைய நாள். ஸோ வீட்டில் பெரியவங்க யாராக இருந்தாங்க, இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா சதுர்த்தி திதியில அவங்க இறந்திருக்காங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக பிண்ட பிரதானம் செய்ய வேண்டும், சார்த்தம் செய்ய வேண்டும். சங்கல்ப சார்த்தமாக பண்ணணும் மினிமம். தான தர்மங்கள்ல மிக உகந்ததுன்னு சொல்லக்கூடியது மகாலய பட்சத்துல பாகற்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழாப்பழம், கீரை வகைகள், இதெல்லாம் தானம் பண்றச்சு உங்க பித்ருக்கள் உங்களை அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாமா. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு சுவாமி ஆசீர்வாதம் நடக்கும். பித்ருக்கள் ஆசீர்வாதம் நடந்தா என்ன நடக்கும்? குழந்தை பிராப்தம் உருவாகும். ஸோ இதை மட்டும் பண்ண ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அதுலயும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிண்டு போங்க, நல்லா இருப்பீங்க. இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னா மெயினா மிதுனத்துக்கு ஏ கிளாஸா இருக்கு. கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொல்லணும்னா மிதுனம் துலாத்துக்கு நல்லா இருக்கு. கும்பத்துக்கு மனசு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
திடீர் சந்தோஷத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் தனுசுக்கு ஏற்படுகிறது. மேஷத்துக்கு ஒரு சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், ஓரளவுக்கு திடீர் அலைச்சல் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபத்துக்கு இருக்கும், Kanni க்கு இருக்கும். மற்றவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும். மேஷ ராசி அந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழப்பங்கள் இல்லாத காரிய ஜெயம், வெற்றி. நுணுக்கமாக ஒரு விஷயத்தை இறங்கி செய்வது, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அனலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, நரம்பியல் நிபுணர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். எந்த விஷயத்தை நீங்க எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு சாதகமா நடக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வெளியே சொல்லாம ரகசியமா செய்தால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அவ்வளவுதான் சமாச்சாரம். ரகசியமா செய்யணும். எல்லாமே எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல. எல்லாருமே உங்களை மாதிரி நல்ல மனசோட இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து வேற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். பாத்தியா இவன் மட்டும் பாத்தியா கிளம்பிட்டான், சொல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அப்ப போற காரியம் ஜெயிக்குமா? ஜெயிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை உடம்பு ஹீட்னால வருதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாப்பிடாம தவிர்ப்பது நல்லது. முருகனை மனசார பிடிச்சுக்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ரெட். மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு ப்ரமோஷன் வரும். ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு, நல்ல அறிவு ஞானம் இருக்கக்கூடிய ஆட்களுடைய தொடர்பு, அதனால் நமக்கு பெரிய ஏற்றம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை பாதுகாக்கிறாங்களோ அந்த மாதிரி நபர்கள் கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு ஏற்படும். அதனால லாபங்கள் கொடுக்கும். வெற்று மொழி மனிதர்கள் மூலியமா பெரிய வெற்றியை காக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏகதந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். சின்ன சின்ன கேஸ்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. சில பேர் இல்லை தேவையில்லாம லிட்டிகேஷன் நம்ம பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய டெக்னிக்கலா என்ன பிரச்சனை ஒரு விஷயத்துல அப்படின்னு கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படப்படுது. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல நம்ம இருக்கக்கூடிய ஒரு புத்தி ஞானத்தை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுல சில மாற்றங்கள் கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அதுவும் பேசிக்கலி நின்ற நட்சத்திரம் கேது. யாரெல்லாம் வெளியூர்ல இருக்கீங்களோ வெளிநாட்டுல இருக்கீங்களோ அற்புதமான ஒரு விஷயம் நடக்க போறது. அதுவும் வேற்று மொழியில மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மலையாள வாழ் மக்கள், மலையாளம் பேசக்கூடிய நபர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு காரிய ஜெயம் ஏற்படும். அவங்க மூலியமா உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல ஒரு நல்ல நுட்பமான அறிவு, அது எப்படி முடிக்கிறதுங்கிற ஒரு டாக்டிக்கல் விஷயங்கள்லாம் ஈஸியா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஆன்மீக எண்ணங்கள், சித்தர்கள், ஞானிகள் வழி செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னால் உங்களோட உங்க மனைவி தான் ரொம்ப அறிவா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் உங்களோட உங்களுடைய கணவர் தான் ரொம்ப அறிவா இருப்பாருன்னு சொல்லலாம். அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் ரகசியம் ஒழிஞ்சிருக்கும். You should read between the லைன்ஸ்ன்னு சொல்ற மாதிரி வார்த்தைகள்ல மேட்டர் கிடையாது, வார்த்தைக்கு பின்னா இருக்கக்கூடிய அர்த்தத்தை தான் புரிஞ்சுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை தான் நீங்க ரொம்ப கவனிச்சு செயல்பட்டீங்கன்னா போதும், பெரிய ஏற்றம். கல், மணல், கட்டுமானம், ஜல்லி, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவாளுக்கு சூப்பரா இருக்கும். மருத்துவர்களுக்கும் ஃபார்மசிஸ்டா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைவலி, வேதனைகள், மைக்ரைன் மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் தீர்வு கிடைக்கும். ஒரு சில பேர் யாரெல்லாம் வந்து மெடிசன்ல இருக்கீங்களோ, மெயினாக டாக்டர்ஸா இருக்கீங்களோ, அதுவும் நரம்பியல் நிபுணர் சம்பந்தப்பட்ட தொழில் இல்லைன்னா மூளை சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸா இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காசி விஸ்வநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லார் மேலேயும் ஒரு விதமான டவுட்டிங் கண்ணோட்டம் இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசி நண்பர்கள் யாரையும் நம்ப மாட்டாங்க. சரி, அப்படி நம்பி உள்ள போனாலும் அவங்க லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட ஒரு நல்ல நட்பா இருப்பாங்களா, அவங்கள ரிசர்ச் பண்றதுலயே உங்க மூளை ஃபுல்லா போயிட்டு இருக்கும். அதுவும் இந்த நாள் ஆறாம் இடத்துல பொதுவாக சந்திரன் கேது நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வதனால் பொதுவாகவே உங்களுடைய எண்ணங்கள்ல டவுட்டிங் இருக்கும், மற்றவங்களுடைய நடவடிக்கைகள்ல டவுட்டிங். அதே மாதிரி சத்தமே இல்லாம பகை யார் பண்றாங்களோ, அரசியல் யார் பண்றாங்களோ அவங்கள வந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சமாறு கொஞ்சம் மினிமம் டு மினிமம் கொஞ்சம் சாப்பாட்டுல அசிடிட்டி பேஸ்டு ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சின்ன ஒரு கடன் வாங்குவீங்க, அதுவும் சக்சஸ் கொடுக்கும்.
கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, ராஜ்யம் மிக்க அந்த லாயர் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் செம வெற்றி, சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய மேன்மை, வெற்றியை கொடுக்கும். எல்லா காரியங்களும் மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்ஃபேக்ட் கேது கனெக்டா இருக்கனால ஆன்மீக எண்ணங்கள், யாரெல்லாம் வந்து டிராயிங் பண்றீங்களோ, ஆர்டிஸ்டா இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பெரிய சக்சஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கராட்டே, குல்ஃபோ, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு வெற்றியை காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அந்த தெய்வம் கார்கோட்டகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே தூரமா போகணும், ஆன்மீக பயணம் பண்ணணும், ரோட் ட்ரிப் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் ஓங்கக்கூடிய நாள். நான் வெள்ளியங்கிரி போறேன், விசித்திரமான எண்ணங்கள், லாங்கா போகணும், தனிமையை உணரணும், தனிமையை என்னன்னு நான் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி விசித்திரமான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் சன்னியாசி தத்துவ எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசுறதுக்கும் நீங்க பேசுறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. காமெடியா இருக்கும். மற்றவங்களுக்கு அப்படியே கடுப்பா இருக்கும். அதனால தயவு செய்து கொஞ்சம் எங்க இருந்தாலும் சரி, நீங்க பேசுற இடத்துல நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தா சந்தோஷமா இருப்பீங்க. மனசு எங்கேயோ இருக்கும். இந்த நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும், மேன்மை அதிகமா இருக்கும், தொண்டை உபாதைகள் நிவர்த்தி ஆகும். கழுத்து நரம்பு ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும். ஒரு சில பேர் கைகள் ஏதாவது அடிபட்டிருக்கும், அதெல்லாம் இந்த நாள் சரியாயிடும். நல்ல சந்தோஷத்தை உணரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகத்துடன் பேசுவீர்கள். நீங்க பேசுறதே பிலாசபி பேசுற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு புரியறதுங்கிறதே கஷ்டமா இருக்கும். கண் உபாதைகள் ஒரு சில பேருக்கு, அந்த கண் உபாதைகள்லாம் இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும். சின்ன சின்ன வெட்டுக்காயங்கள், முடி கொட்டுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வை காணக்கூடிய நாளாக இருக்கப்படும்.
அமோகமான வெற்றி, நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுப்பது, ஒரு பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.